ராமநாதபுரத்தில் அதிமுக மாவட்டக் கழகம் சார்பில் பூத் கமிட்டி அமைத்தல் மற்றும் இளம் தலைமுறை விளையாட்டு அணி உறுப்பினர் சேர்க்கை கழக வளர்ச்சி பணி தொடர்பான ஆலோசனை கூட்டம் மாவட்ட கழகச் செயலாளர் எம் ஏ முனியசாமி தலைமையில் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ள கழக அமைப்புச் செயலாளர் சுதா கே பரமசிவம் ராஜவர்மன், முன்னாள் எம்எல்ஏ கழக மூத்த நிர்வாகிகள் அன்வர் ராஜா, எம் எஸ் நிறைகுளத்தான், விருதுநகர் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சரவணகுமார் உட்பட தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நகர் கழக பேரூராட்சி செயலாளர்கள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். மண்டபம் மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் ஆர் ஜி மருதுபாண்டியன் நன்றி கூறினார்.
ஐம்பத்தி மூணு வருஷம் உயிரோடு இருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை சொல்ல கடமைப்பட்டேன். அதே போல முப்பத்தோரு வருஷம் இந்திய அரசியல் வரலாற்று அண்ணா திமுக. பெரிய பெரிய ஆட்களா இருக்கலாம், அதெல்லாம் மாற்ற முடியாது. இந்த இயக்கம் வந்து சாதாரண இயக்கம் அல்ல. யாருக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அப்படின்னா, விவசாயிக்காக, ரிக்ஷா வண்டி தொழிலாளருக்காக.